நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, பாஸ்ட் 2 மாதங்களாவே வந்து ஒவ்வொரு மாவட்ட அடிப்படையிலிருந்து வரக்கூடிய எல்லா வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தியும் எல்லா டிபார்ட்மெண்ட் வேலையும் நம்ம சேனல் வந்து அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல வந்து நிறைய நண்பர்கள் வந்து உங்க டிஸ்ட்ரிக்ட் வந்து மென்ஷன் பண்றீங்க. அதுல அதிகப்படியான டிஸ்ட்ரிக்ட் வந்து மென்ஷன் பண்ணிருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தான் அந்த டிஸ்ட்ரிக்ட்ல என்னென்ன வேலை வந்திருக்குது, எவ்வளவு வேகன்சிஸ் இருக்குது, யாரெல்லாம் வந்து விண்ணப்பிக்கலாம்னு சொல்லிட்டு முழு அப்டேட்டும் இந்த சேனல்ல வந்து நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்புறம் தான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இன்னுமே நம்ம டெலிகிராம், பேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணாதீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணிக்கோம். சோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்கிற டெய்லி அப்டேட்ஸ் நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா naveen812244@gmail.com இந்த mail ID description and first comment வந்து கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை ஜஸ்ட் தட்டி விட்டீங்கன்னா அந்த பாயிண்ட்ஸ் வந்து எங்களுக்கு வந்து சேரும். அது மிகப்பெரிய ஊண்டுகோலாக இருக்கும். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, கமெண்ட் பாக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் அதிகமா வந்து விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் வந்து கமெண்ட் பண்ணிருந்தீங்க. சோ அதனால விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி முழு அப்டேட்டும் இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்ப நீங்க திரையில பார்த்து கொண்டிருப்பது விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் வந்திருக்கக்கூடிய நோட்டிபிகேஷன் தான். சோ இப்ப நீங்க திரையில பார்த்து கொண்டிருப்பது தான் அந்த நோட்டிபிகேஷன். ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல இருந்து தான் டைரக்ட் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. 18/8/2025 முதல் 16/9/2025 வரை விண்ணப்பிக்கலாம். இந்த விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய என்னென்ன வட்டம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம் வட்டம், திண்டிவனம் வட்டம், மரக்காணம் வட்டம், செஞ்சி வட்டம், மேல்மலையனூர் வட்டம். இந்த 5 மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய நோட்டிபிகேஷன் பார்க்க போறோம். அதை பார்க்கிறதுக்கு முன்னாடி முதலில் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எப்படி ஃபில் பண்ணுவதுன்னு சொல்லிட்டு பார்த்தலாம். அதே மாதிரி பேசிக்கா என்னென்ன தகுதி அடிப்படைன்னு சொல்லிட்டு பார்த்தலாம். இப்ப நீங்க திரையில் பார்த்து கொண்டிருப்பதுதான் அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த பாக்ஸ்குள்ள புகைப்படம் ஒட்டணும். புகைப்படம்னா வேற ஒன்றும் இல்லை நண்பர்களே, உங்களுடைய போட்டோ. இந்த போட்டோ வந்து பாத்தீங்கன்னா கடைசி 3 மாதத்திற்குள் இருக்கக்கூடிய லேட்டஸ்ட் போட்டோ தான் ஒட்டணும். இதே ஓல்டு போட்டோ ஒட்டிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. நிறைய நண்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா நாங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போட்டிருக்கோம், பட் எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லைன்னு வந்து கேட்டிருக்கீங்க. சோ உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஷார்ட் லிஸ்டட் ஆனால் மட்டுமே தான் உங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. சோ இப்போ நம்ம அடுத்து நம்ம பார்க்க போறது பர்த் சர்டிபிகேட்ல இருக்கக்கூடிய உங்களோட நேம், அதை வந்து கரெக்டா மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஃபாதர் நேம் இல்லைன்னா ஹஸ்பண்ட் நேம் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி present address and permanent address mention பண்ணிக்கோங்க. அதுக்கான ப்ரூஃப் வந்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். டேட் ஆஃப் பர்த்தை வந்து மென்ஷன் பண்ணிட்டு பர்த் சர்டிஃபிகேட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். உங்களுடைய டோட்டல் ஏஜ் வந்து மென்ஷன் பண்ணீங்க, மேலா ஃபீமேலா டிரான்ஸ்ஜெண்டரா, ஸோ அதை வந்து கண்டிப்பா மென்ஷன் பண்ணிக்கோங்க. நீங்க என்ன ஜாதியை சார்ந்தவர்கள், அதோட உட்பிரிவு என்ன, அதை மென்ஷன் பண்ணிட்டு அதுக்கான ப்ரூஃபா கேஸ்ட் சர்டிபிகேட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். அதுக்கடுத்தது முன்னுரிமை கோருறீங்க அப்படின்னா மாற்றுத்திறனாளி அப்படின்னா ஆம்னு சொன்னீங்கன்னா அதுக்கான ப்ரூஃப், இல்லைன்னா தேவையில்லை. அதுக்கு அடுத்தது வந்து ஆதரவற்ற விதவையா இல்லையா, ஆம்னா அதுக்கான ப்ரூஃப், இல்லைன்னா தேவையில்லை. அதுக்கு அடுத்தது முன்னாள் ராணுவத்தினரா, ஆம்னா அதுக்கான ப்ரூஃப், இல்லைன்னா தேவையில்லை. அதுக்கு அடுத்தது என் பணியிடம் கோரும் கிராமம், இந்த அதாவது இப்போ விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா 5 வட்டம் இருக்குது. இந்த 5 வட்டத்துக்குள்ள நிறைய கிராமங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து கொடுத்திருக்காங்க. அதுல எந்த கிராமத்துக்கு நீங்க வேலை தேடுறீங்களோ அந்த கிராமத்தின் பெயரை மென்ஷன் பண்ணணும். அதுக்கு அடுத்தது வந்து மாவட்டம், வட்டம், கிராம டீடைல்ஸை பத்தி ஃபில் பண்ண போறீங்க. நீங்க கரண்டா எந்த மாவட்டத்தை சார்ந்தவர்கள் அதை மென்ஷன் பண்ணிட்டு நேட்டிவிட்டி சர்டிபிகேட் ஜெராக்ஸ் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். எந்த தாலுகா வட்டம், எந்த வில்லேஜ், சோ கரண்டா நீங்க எந்த கிராமத்துல இருக்கீங்களோ அதை மென்ஷன் பண்ணிக்கலாம். சோ இதுக்கான ப்ரூஃப் தான் வந்து பாத்தீங்கன்னா பிறப்பிட சான்றிதழ். அதுக்கடுத்து வந்து கான்டாக்ட் டீடைல்ஸ். கான்டாக்ட் டீடைல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 24/7 நீங்க மொபைல் எந்த நம்பர் யூஸ் பண்றீங்களோ சோ அந்த நம்பர் கரெக்டா வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இமெயில் ஐடி வந்து கண்டிப்பாக மென்ஷன் பண்ணணும். சோ இதையும் வந்து செக் பண்ணணும். சோ அதனால வந்து இரண்டுமே கரெக்டான போன் நம்பர், இமெயில் ஐடி வந்து கொடுத்துருங்க. அதுக்கு அடுத்தது வந்து கல்வி தகுதி, குறைஞ்சபட்ச கல்வி தகுதி 10th வந்து தோல்வி அடைந்திருந்தாலே விண்ணப்பிக்கலாம். சோ அதை மென்ஷன் பண்ணிட்டு அதுக்கான ப்ரூஃப் வந்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். அதே மாதிரி மிதிவண்டி ஓட்டும் திறன், சைக்கிள் கண்டிப்பாக ஓட்ட தெரிந்திருக்கணும். சைக்கிள் ஓட்ட தெரியலனா உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால ஆம்னு வந்து கொடுத்துருங்க. அதே மாதிரி இரு சக்கர மோட்டார் வாகனம், டிரைவிங் லைசன்ஸ், அதாவது டூ வீலர் வந்து ஓட்ட தெரிந்திருக்கணும். ஓட்ட தெரிந்திருந்தால் சோ ஆம்னு வந்து மென்ஷன் பண்ணிட்டு driving licence and validity date அதை வந்து கொடுத்துருங்க. என் டேட்டு, இடம், சிக்னேச்சர் கரெக்டா வந்து கொடுத்துருங்க. எந்த வட்டம் மென்ஷன் பண்ணிக்கோங்க. இப்ப இதுக்கான தகுதி என்னன்னு பார்த்தலாம்.
நம்ம ஆல்ரெடி வந்து சொல்லிட்டோம், நீங்க 10thல இருந்து அப் டு டிகிரி வரைக்கும் யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். பட் ஒன்னே ஒண்ணு என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா 10க்கு கம்மியா வந்து படிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து உங்களை வந்து எடுத்துக்க மாட்டாங்க. அதே மாதிரி கண்டிப்பா தமிழ் வந்து எழுத படிக்க தெரியணும், பிழையின்றி பேசவும் தெரியணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிக்காங்க. சேம் டிஸ்ட்ரிக்ட்குள்ள அந்தந்த வட்டத்துக்குள்ள இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து விண்ணப்பிக்க முடியும். இதற்கான வயது வரம்புன்னு எடுத்துட்டீங்கன்னா இப்போ ஓசி கேட்டகரினா 21 வயசுல இருந்து 32 வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். இதே எம்பிசி பிசி இருக்கீங்க அப்படின்னா, எஸ்சி எஸ்டி இருக்கீங்க அப்படின்னா 21 வயசுல இருந்து அப் டு 37 வயசு இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். மாற்றுத்திறனாளி இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் 10 ஆண்டுகள் கூடுதலாக கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும். முன்னாள் ராணுவத்தினர் 48 வயது வரைக்கும், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்பரம்பினர், பட்டியலினத்தவர், பழங்குடியினர் இவங்களுக்கெல்லாம் 53 வயது. சோ இதெல்லாம் வந்து கொடுத்திருக்காங்க. இப்போ நம்ம ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய வேகன்சிஸ் லிஸ்ட வந்து பார்க்க போறோம். இப்ப நம்ம திரையில பார்த்து கொண்டிருப்பது கண்டாச்சிபுரம், விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் இருக்கக்கூடிய வட்டம். அதுல இப்போ இந்த நோட்டிபிகேஷன் 18/8/2025 முதல் 16/9/2025 வரை வந்து விண்ணப்பிக்கலாம். 17/10/2025 தான் வந்து எக்ஸாமினேஷன் எழுத்து திறனறிவு தேர்வு நடக்கும். அதுக்கப்புறம் இன்டர்வியூ நேர்முக தேர்வு 10/11 நடக்கும். சோ இந்த கண்டாச்சிபுரம் வந்து ஒரு கழிப்படைகள். இப்போ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பணியிடம் கோரும் கிராமம் கேட்டிருக்காங்க பாத்தீங்களா. இது எங்க இருந்து எடுத்து எழுத போறீங்கன்னா இந்த கண்டாச்சிபுரம் வட்டத்துல வந்து நீங்க தேடுறீங்க அப்படின்னா சோ இங்கேயே கொடுத்திருப்பாங்க. சோ அதுல இருந்து நீங்க எடுத்து எழுதிக்கலாம். இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா திண்டிவனத்துக்கு இப்ப எடுத்திருக்கீங்க அப்படின்னா இந்த திண்டிவனத்துல மொத்தமா 11 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க நண்பர்களே. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்தந்த கிராமம் வந்து இங்க கொடுத்திருக்காங்க. அக்கானிக்குப்பம், ஏச்சேரி, ஏலாய். சோ இந்த மாதிரி எக்ஸாம்பிளுக்கு இதுல இருக்குது, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த போஸ்டிங்கான மாத சம்பளம் 11,100 ரூபாய் முதல் சம்பளம். அப் டு வந்து 35,100 ரூபாய் வரை சம்பளம் வந்து கொடுத்திருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா திண்டிவனம் வட்டத்துக்கு கொடுத்திருக்காங்க 13 காலி பணியிடங்கள். மரக்காணம் லொகேஷனுக்கு வந்து 3 காலி பணியிடங்கள். அதுக்கடுத்தது வந்து செஞ்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா 13 காலி பணியிடங்கள். அதுக்கடுத்து வந்து மேல்மலையனூர் லொகேஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா 3 காலி பணியிடங்கள். சோ ஒட்டுமொத்தமாக ஒரு 35+ காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. சோ அவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சோ இந்த வீடியோ இந்த யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து ஹை பட்டன் இருக்கும், அதை ஜஸ்ட் தட்டி விட்டீங்கன்னா அந்த பாயிண்ட்ஸ் எங்களுக்கு வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com இந்த mail ID description and first கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி எங்களை வந்து கொரிஸை கான்டாக்ட் பண்ணலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.